அன்புமணி வந்து தன்னை வந்து சரியான முறையில் மதிப்பு கொடுக்கல அப்படிங்கிறது வந்து அவருடைய நிலைமை மோசமாக இருந்தது ராமதாஸுக்கு. அதுதான் அது. இன்னைக்கு ராமதாஸ் வந்து தன்னுடைய மகள் வைத்த பேர் பேரனை வந்து கொண்டு வர்றாரு. அதை வந்து அன்புமணி எதிர்க்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ராமதாஸ் பிடியில் இல்லைங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அதை தன்னை மறுபடியும் தன் பிடிக்குள்ளார கட்சியை கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் தனக்கு தன்னுடைய பேரனை கொண்டு வந்து அன்புமணியை வந்து ஓரம் கட்டுறதுக்கு அவர் செஞ்ச முயற்சி மாதிரி தான் தெரியும். இதை ஏன் மேடையில் வந்து அலசினாங்கிறது புரியலை. வீட்லேயே அந்த ரகலை நடந்திருக்கலாம். நான் மேடையில் சொல்கிறப்ப நான் பார்க்குற பா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம். அவர் எதிர்க்க மாட்டார்னு நினச்சிருக்கலாம். அவர் பேசிட்டார். அலுவலகம் தொடங்கியிருக்காங்கிறாரு. ஓ போக்க பார்த்தாக்கா தான் வந்து தனிக்கடியாக தனியாக பிரிஞ்சு போகிற மாதிரியான ஒரு போக்கு அதில் தெரியுது. கட்சியை விட்டு வெளியே போங்கிறார் ராமதாஸ். வந்து நான் ஆரம்பித்த கட்சி, நான் சொல்றதை கேட்கறதா இருந்தா இருங்க, இல்லாட்டி வெளியே போங்கிறார். கட்சி வந்து நான் ஆரம்பித்த கட்சிங்கிறாரு, பொய்யாது. தீரன்றவர் தான் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை ஆரம்பிச்சாரு. அவர்கிட்ட இவர் போய் சேர்ந்துக்கிட்டார். சேர்ந்ததுக்கு பிறகு இவர் கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணி தீரனை வெளியே துரத்திட்டார். அன்புமணிக்கும் ராமதாஸ் வயசாகி போச்சுன்னு சொல்லி அவர் ஓரங்கட்ட பாக்குறாங்க. நீங்க ஏன் ஓய்வு எடுத்துக்க கூடாதுங்கிறது. வரலாற்றை பார்த்தோம்னாக்க நீ எப்படி வந்த, உனக்கு அந்த கேள்வி வந்தது, நீ அன்னைக்கு மாட்டேன்ட்டு போயிருக்கணும் இல்லை. இப்போ நீ வந்து உன்னுடைய சகோதரி மகனை கொண்டு வரதுக்கு நீ எதிர்ப்பு தெரிவிச்சாக்க அது எப்படி? அதை சொல்றதுக்கு உனக்கு தகுதி இருக்க, தார்மீக நியாயம் உங்ககிட்ட இருக்குதாங்கிறது தான் கேள்வி.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மருத்துவர் காந்தராஜ் அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார். பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த கட்சியினுடைய ஒரு பொதுக்குழு கூட்டுறாங்க. அது ஒரு பொதுக்குழு நடக்குது. ஒரு மேடையை வச்சு எல்லா செயலாளர்களும் வராங்க. வந்து கட்சியோட நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்களும் கட்சியோட இன்றைய தலைவர் அன்புமணி அவர்களும் ஒரே மேடை இருக்கும்போது அடுத்த இளைஞரணி தலைவர் யார் அப்படிங்கிற ஒரு விவாதத்துக்கு போயிட்டு சரி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு பேரை அறிவிக்கிறார். அந்த பேரை அறிவிக்கும் பொழுது அன்புமணி அவர்கள் இல்லை இல்லை நாலு மாசம் ஆனவெல்லாம் அலோவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு விவாதம் போயிருக்கு. ஸோ அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அந்த அறிவித்த தலைவர் யாரு? அதான் அதான் கேள்விப்பட்ட அளவில் வந்து ராமதாசனுடைய ம மகள் வழி பேரன் ராமதாஸ் நிறுவன தலைவர். அவர் சொல்கிறத கேட்குறவங்க கட்சியில் இருக்கலாம், இல்லாட்டி வெளியே போங்கன்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் தப்பு இல்லையே. அது சொந்தக்காரருங்க இருக்காங்க, சொந்தக்காரர் இருந்தாங்கன்னா சொந்தக்காரருங்கிறதுக்காக அவர் போடக்கூடாதுன்னு ஒன்று சொல்ல முடியாது. இப்போ அந்த மாதிரி இப்போ அதைத்தான் வந்து திமுகவில் அந்த பிரச்சனை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க அண்ணன் தம்பி நாலு பேர் இருந்தாங்க. நாலு பேர்த்துக்குள்ளார தகராறுகள் கேட்குறாருலாம் வந்தது. அது கடைசியில் காம்ப்ரமைஸ் ஆகி இன்றைக்கி ஒருத்தர்கிட்ட போயிடுச்சு. ஒருத்தரை வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு எல்லாம் இது பண்ணிட்டாங்க. அந்த குடும்பம் சமா இது பண்ணிட்டு போயிட்டாங்க. இது எல்லா இடத்துலையுமே நடக்கிறது தான். அவர் தேர்ந்தெடுத்துட்டாரு, அவர் அன்புமணி மாட்டேன்ட்டு போகிறாரு. கட்சிக்குள்ளார பேச்சுக்கள்லாம் வரும். இவ்வளோ பேர் சீனியர்ஸ் எல்லாம் இருக்கும்போது, ஏன்னா அன்புமணி வந்ததே ம மக்கள் ஏற்றுக்கலை.
அவங்க கட்சியை வந்து என்னை ராமதாஸ் உழுவ ஆரம்பிச்சதுக்கு காரணம் அன்புமணியை வந்து அவர் நியமித்த போது தான் வந்தது. எலெக்ஷன்லேயே நிற்காம அவர் மந்திரி ஆனார். மத்திய ஒன்றியத்தில் வந்து நலத்துறை அமைச்சர் அவர் ஆனார். எலெ தேர்தலே நிற்கலை. தேர்தலில் ஒரு ஆறு ஏழு பேர் ஜெயிச்சாங்க நாடாளுமன்றத்துக்கு. அவங்க மூணு பேரும் நாலு பேரும் ஜெயிச்சாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு தேர்தலே நிற்காத அன்புமணி மந்திரி ஆனார். முத முதன் முதலாக விஜயகாந்த் போன்றவர்களும் அரசியலுக்கு வரணும்னு நினைச்சதுக்கு காரணம் அன்புமணி போன்ற ஒரு மகனை, மகன்ற ஒரே காரணத்துக்காக தேர்தலே நிற்காத ஒருத்தரை மந்திரியாக்குற நிலைமை வரக்கூடாதுங்கிற கோ அந்த கோபத்தில் ஆரம்பிச்சது தான் அது கட்சி. இன்றைக்கி ராமதாஸ் வந்து தன்னுடைய மகள் வைத்த பேர் பேரனை வந்து கொண்டு வர்றார். அதை வந்து அன்புமணி எதுக்குறார். வரலாற்றை பார்த்தோம்னாக்க நீ எப்படி வந்த, உனக்கு அந்த கேள்வி வந்தது, நீ அன்னைக்கு மாட்டேன்ட்டு போயிருக்கணும் இல்லை. இப்போ நீ வந்து உன்னுடைய சகோதரி மகனை கொண்டு வரதுக்கு நீ எதிர்ப்பு தெரிவிச்சாக்க அது எப்படி, அதை சொல்கிறதுக்கு உனக்கு தகுதி இருக்க, தார்மீக நியாயம் உங்ககிட்ட இருக்குதாங்கிறது தான் கேள்வி. இருந்தாலும் அங்கே ஒரு சலசலப்பு உண்டாகி இருக்குதுங்கிறது தெரியுது. அதுக்கு காரணம் அவங்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கிற தொடர் தோல்விகள், அரசியலில் அவங்களுடைய செல்வாக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னாக்கா பாமக யாரு கூட கூட்டணியில் வருதோ அவங்க தான் வெற்றி பெறுவார்கள்ங்கிற நிலைமை தமிழ்நாட்டு அரசியலில் இருந்தது. இன்றைக்கி பாமக பற்றி யாரும் பேச்சு கூட யாரும் எடுக்கிறதில்ல. இது இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் இந்த மேட்ரு வரலைன்னா பாமக பற்றி என்ன செய்தி இருந்தது? சமீப காலமாக அவங்க பேரே காணுமே. அவங்களாகட்டும் தேமுதிகவாகட்டும் ரெண்டு கட்சியும் ஏறத்தாழ இல்லாமல் போயிடுச்சு. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா த தமிழ்நாட்டு அரசியல ஒரு வறட்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. எதிர்கட்சிகளே இல்லை, எதிர்கட்சிகளே இல்லை. அதுதான் நடக்கிற ஒரு
ஸோ குடும்பத்துக்குள்ள என்ன சார் பிரச்சனை? ஏன்னா ஒரு பொது மேடையில வந்து இவ்வளவு பெரிய விஷயமா இருக்கு, வீட்டிலேயே சொல்லியிருக்கலாம், இல்லை மாடியே ஒரு குழு எப்படி இருந்தாலும் ஒரு குழு கூடி தான் முடிவு எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த அளவுக்கு வருதுன்னா அவ குடும்பத்துக்குள்ள என்னதான் சார் பிரச்சனை?
தெரில. இது வந்து இந்த இது இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி ஒரு நியாயமான கேள்வி. இது வீட்டுக்குள்ளார பேசியிருக்கலாம். இதை ஏன் மேடையில் வந்து அலசினாங்கங்கிறது புரியலை. ஆனால் அந்த வீடியோ பார்க்கும்போது எதை இயல்பாக இருக்குது. அது அவர் ராம்தாஸ் கொஞ்சம் சொன்னது வந்து இவர் கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்தது. போல ஒருவேளை வீட்லேயே அந்த ரகலை நடந்திருக்கலாம். நான் மேடையில் சொல்கிறப்ப நான் பார்க்குற பா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம். அவர் எதிர்க்க மாட்டார்னு நினச்சிருக்கலாம். அவர் பேசிட்டார் பேசிட்டார் அது அப்புறம் நம்பரெல்லாம் கொடுக்குறாரு, ஒரு அலுவலகம் தொடங்கியிருக்காங்கிறாரு. போ போக்க பார்த்தாக்கா தான் வந்து தனிக்கடியாக தனியாக பிரிஞ்சு போகிற மாதிரியான ஒரு போக்கு அதில் தெரியுது. என்னன்னாக்கா ஒரு ச ஒரு தொய்வு அடைஞ்சிருக்குது அவங்க இயக்கம். வன்னியர்கள் மத்தியிலேயே ராமதாசனுடைய தலைமை எவ்வளோ பேர் ஏற்றுக்கிட்டாங்கங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இன்றைக்கி இருக்குது. என்னென்னவோ இது பண்ணுறாங்க. ஒரு அரசியலில் வந்து கொஞ்சம் ஒரு அளவுக்கு அவங்களுக்கு இருந்த முக்கியத்துவம் குறைஞ்சிக்கிட்டு போகிறத நம்ம தெளிவாக பார்க்க முடியுது. இதெல்லாம் பார்க்கும்போது இப்படி சில ஸ்டண்ட்டுகள்லாம் அடித்து இதன் மூலமாக ஒரு உத்வேகத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு செய்கிறாங்களோ என்னமோ. இது ஒரு நாடகமாக கூட இருக்கலாம், இது ஒரு நாடகமாக இருக்கலாம்.
இப்போ ராமதாஸ் அவர்கள் அதே மாதிரில வந்து நான் தனி தனியாக ஒரு ஆஃபீஸ் ஆரம்பிக்க போறேன், அங்கே வந்து என்ன சந்திங்க, நம்பர்லாம் கொடுக்குறாங்க, அப்படிலாம் கொடுக்குறாரு. ஒருவேளை பாமக இரண்டாக பிள பிளவுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதை தான் அதை தான் அந்த நம்பர்லாம் கொடுக்குறத பார்த்தா ரெண்டாக பிளந்து போய் நான் த கட்சியை விட்டு வெளியே போங்கங்கிறார் ராமதாஸ். வந்து நான் ஆரம்பித்த கட்சி, நான் சொல்கிறத கேட்குறதா இருந்தால் இருங்க, இல்லாட்டி வெளியே போங்கங்கிறார். இது பார்த்தீங்கன்னா இது வந்து திராவிட இயக்கங்கள் இது நடந்தது. பெரியார் வந்து மணியம்மையை திருமணம் செஞ்சுக்கும் போது அண்ணா வந்து அதை எதிர்த்தார், இது பொருந்தா திருமணம்னார். என்னுடைய முடிவு என்னுடைய சொந்த முடிவு, இது என்னுடைய சொந்த வாழ்க்கை, இதில் வந்து நீங்கள் அரசியலை கொண்டு வராதீங்க. என்னுடைய சொந்த வாழ்க்கைக்கு, என்னுடைய சொந்த நலனுக்காக நான் என் குடும்பத்தில் ஏற்படுத்திக் கொள்ளுகின்ற சில விஷயங்கள் இது. இது வந்து அரசியலுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை. நான் எடுத்துக்கிட்டு இருக்கிற சமூக நீதி பிரச்சனைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்துட்டு இதை ஏற்றுக்கலன்னா நீங்கள் வெளியே போகலான்னார். அப்போ தான் அண்ணா வந்து உடனே வந்து க கண்ணீர் துளிகளுடன் வெளியேறுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சிட்டார். அவர் பின்னாடி எல்லாருமே போயிட்டாங்க, நிறைய பேர் போனாங்கங்கிறது ஒரு அதெல்லாம் வரலாறு. அன்னைக்கே இது வந்து
இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது தனியாக அப்படி அப்போ வந்து அங்கே சந்திங்க அப்படின்னு சொல்றது இல்லை. எந்த அளவுக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இனிமேலும் எதிர்காலத்தில் பாதிக்கும் வகையில் இருக்கும். ஏன்னா ஒரு செயற்தலைவர் இருக்கும், ஐ மீன் நிறுவன தலைவர் இருக்கும் போதே ஒரு தலைவர் வந்து அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வெளியிடும் பொழுது எந்த அளவுக்கு சார் அந்த கட்சிகளுக்குள்ள மாற்றம் இருக்கும்?
அன்புமணி வந்து பெருசாக சாதிக்கலைங்க. இன்றைக்கி உள்ள ராமதாஸ் தான் தலைவராக நிற்கிறார். அன்புமணியுடைய தலைமை இன்னும் பெருசாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. மாற்றம் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி அன்புமணியை ராமதாஸ் எவ்வளோ ப்ரொமோட் பண்ணி ராம அன்புமணியால் பரிமளிக்க முடியலையே, ஜெயிக்க முடியலையே. அந்த தலைமை ப பதவிக்கான அந்த வேகத்தை காட்டி வெற்றிகளை கொண்டு வரலையே அவர். ராமதாஸ் கொண்டு வந்தார். ஆனால் அன்புமணியால் அன்புமணி தலைமையேற்ற பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி என்னத்தை சாதிச்சது சொல்லுங்கள்? ஒன்றுமே இல்லையே. அதனால் இன்றைக்கி அந்த அந்த இந்த இந்த பிளவு வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு பெரிய, உண்மையாகவே இந்த பிளவு உண்மையாகவே நடந்திருந்தால் என்ன ராஜதந்திரத்தை அடிப்படையில் வச்சுக்கிட்டு இந்த பிளவை வந்து மேடையிலேயே அரங்கேற்றுறாங்கங்கிறது தெரியல, என்ன லாபத்துக்காக பண்ணாங்கங்கிறது தெரியல. எந்த லாபத்தை கருதி பண்ணியிருந்தாலும் மக்கள் மத்தியில் அவங்க வந்து அவங்க அவங்க வந்து ஒரு மக்களுடைய கட்சியாக கிடையாது, அவங்க வந்து ஒரு ஜாதி கட்சி தான். ஆயிரம் சொன்னாலும் அது ஜாதி கட்சி தான். வன்னியர்கள் மத்தியில் அவங்களுக்கு இருக்கும் ஒரு பாதி வன்னியர்கள் அங்கே போக, பாதி வன்னியர்கள் அங்கே போக. ரெண்டாவது என்னன்னா, வன்னியர்கள் இல்லாத கட்சியே கிடையாது. முக்குலத்தோர், வன்னியர்கள், நாடார்கள் இவங்கெல்லாம் பெரிய இனத்தவர்களாக இருக்கிறாங்க இருக்கிறாங்க. அவங்க எல்லா கட்சியிலையுமே இருக்கிறாங்க. யாருமே அந்த ஒரு அந்த ஜாதிக்கு தலைமை பதவியை நீங்கள் ஏற்றுக்கிட்ட கேட்டுக்கிட்டு போக முடியும்.
ராமதாஸ் அவர்கள் சொல்றார், இவரை நான் நியமிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது இல்லை இவரா, ஆமா உனக்கு துணையா அப்படின்னு சொல்லும்போது இல்லை தேவையில்லை, நாலே மாசமான ஒருத்தவரை வந்து எப்படி நான் தலைவர் பதவியில உட்கார வைக்கிறது அப்படின்னு. ஸோ இந்த இப்படிப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ஒருவேளை குடும்பத்திலிருந்து வர்றனால அவர் வந்து ஏத்துக்க மாட்டாரா? இல்ல
அவர் சொல்றது நியாயமான கருத்து. குடும்பத்துக்குள்ளார இருந்து எத்தனை பேர்த்த கொண்டு வருவீங்கிற மாதிரி தான் அவர் கேட்குறாரு. கட்சியில் சேர்ந்து நாலு மாதம் ஆகுது, சீனியர்ஸ் எல்லாம் இருக்கும்போது எப்படி கொடுக்கலாம்? ஏன்னா இவர் இந்த இந்த கேள்வியை வந்து துரைமுருகனுக்கு ஏன் பதவி கொடுக்கலன்ற நாலு நாளைக்கு முன்னாடி கேட்டார்.
ஒரு சீனியராக இருக்காரு, அவர் வன்னியராக இருக்கிறதுனால தான் பதவி கொடுக்கலன்னு திமுக கிட்ட ஒரு தகராறுக்கு போனார். நாலே நாளில் இந்த மாதிரி வரும்போது உன் கட்சி என்ன நிலைமை அத்தனை பேர் பார்த்து சிரிக்கிற மாதிரி நிலைமை வந்துருச்சு. அதனால தான் அவர் வந்து அதை எதிர்க்கிறார்.
இதுக்கு பின்னாடி நோக்கம் இருக்குமா? வேற யாராச்சும் கொண்டு வந்து வைக்க வைக்கலாம் அப்படி ஏதாச்சும்?
தன்னுடைய குடும்பத்திலேருந்து மறுபடியும் மறுபடியும் கொண்டு வர்றது அவர் விரும்பலைன்னு தெரியுது. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா அன்புமணி மகன், மருமகள் ச சௌமியா மகளிர் அணி தலைவியாக இருக்காங்க. அப்புறம் வந்து இளைஞர் அணியும் வந்து ஒரு குடும்பத்திலே வருதுன்னாக்கா அப்புறம் குடும்ப கட்சிங்கிறதுல எந்த பதவியுமே வெளியாளு கிடையாதுங்க இப்போது. இதை வந்து நீங்கள் மக்கள் வந்து எப்படி ஏற்றுக்குவாங்க, அந்த வன்னியர் இன மக்கள் அதை எப்படி ஏற்றுக்குவாங்கங்கிறது பா போக போகத்தான் தெரியும். இப்போ நம்ம வந்து உதயநிதி வந்தபோது பல பேர் அப்போஸ் பண்ணாங்க. உதயநிதியுடைய செயல்பாடுகள் மூலமாக அவர் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி அவர் வந்து மக்கள் மத்தியில் அக்செப்ட் ஆகிட்டார். இன்னும் சொல்லப்போனால் ஸ்டாலினை விட உதயநிதி கொஞ்சம் இன்னும் பவர்ஃபுல்லாகவே இருக்கிறார். சில கருத்துக்கள்லாம் சொல்லி அகில இந்திய அளவில் க கவனத்தை ஈர்த்து உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த சாமியார் வந்து உதயநிதி தலையை வெட்டிக்கிட்டு வந்தாக்கா பணம் கொடுக்குறேங்கிற அளவுக்கு அகில இந்திய அளவில் அவர் பெருசாக வந்தார். பதவி கொடுக்கறது பெருசு இல்லை, அந்த பதவியை பயன்ப பதவிக்கிட்ட வந்ததுக்கு பிறகு அதுக்கான தகுதியானவராக மாற்றிக்கிறதுங்கிற சாமர்த்தியம் உங்களுக்கு இருந்துன்னா அந்த யாரா முகுந்தன் ஒருத்தரை சொல்கிறாரு, கொடுத்துட்டு போகிறதுல என்ன தப்பு?
இந்த மேடையில பார்க்கும் பொழுது இப்ப அந்த பிரச்சனை ஆரம்பிச்ச மாதிரி தெரியாத மாதிரி தான் இருக்கு. ரொம்ப இயல்பா இருந்தது. நீங்க சொல்வது போல ரொம்ப இயல்பா இருந்துச்சு. ஒருவேளை அப்பா அம்மா மகன் இரு இருவருக்கும் முன்னாடி இருந்த அந்த பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது.
இல்லை, ஏற்கனவே அதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் மத்தியில் சில புகைச்சல்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேச்சு அடிபட்டுக்கிட்டே இருந்தது. பல விஷயங்களை வந்து ரா அவர் பெரியவர் ராமதாஸ் கேட்கறது இல்லை, ராமதாஸ் கேட்கறது இல்லை, ராமதாஸ் வயசாகி போச்சுன்னு சொல்லி அவர் ஓரங்கட்ட பார்க்குறாங்கங்கிறதெல்லாம் வந்தது.
ராமதாஸ் அவர்கள் கேட்பதில்லை.
இதெல்லாமே அதில் நடந்த சில விஷயங்கள். நீங்கள் ஏன் ஓய்வு எடுத்துக்க கூடாதுங்கிறது. ராமதாஸும் வந்து என்னோடய கல்லூரியில் எனக்கு ஒரு வருஷம் சீனியர் கேள்விப்பட்டிருக்கேன். அவர் ஒருத்தர் இருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். மற்றபடி அவர் வந்து படிக்கிற காலத்தில் ராமதாஸ் யாருக்குமே தெரியாது, ராமதாஸ் யாருக்குமே தெரியாது.
இப்ப கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம்
கட்சி ஆரம்பித்ததுக்கு பிறகு தான் அவர் கட்சியை வந்து நான் ஆரம்பித்த கட்சிங்கிறாரு, பொய் அது. அந்த கட்சியை ஆரம்பிச்சது வந்து தீரன்றவர், தீரன்றவர் தான் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை ஆரம்பித்தார். அவர்கிட்ட இவர் போய் சேர்ந்துக்கிட்டார். சேர்ந்ததுக்கு பிறகு இவர் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி தீரனை வெளியே துரத்திட்டார். தீரனை வெளியே துரத்தி அந்த கட்சியை கைப்பற்றினார். அப்பயே பெரிய தகராறு. தீரன் வந்து திமுக கிட்ட எல்லாம் போய் கேட்டார், என்னோட என்னோட தலைமை வந்து என்னை ஏற்றுக்கணும் போது சரியான முறையில் இதுதான் போனதுனால தான் தீரன் காணாமல் போனார். உருவாக்குனது அவர். இன்னும் சொல்ல போனாக்கா ராமசாமி படையாச்சி ஆரம்பித்த உழைப்பாளர் கட்சியை தான் தீரன் வந்து பாட்டாளி மக்கள் கட்சின்னு மாற்றினார். அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தீரனை வெளியே துரத்தி விட்டு உள்ளே வந்தவர் தான் ராமதாஸ். அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரா ராமசாமி படையாச்சியால் உருவாக்கப்பட்ட கட்சி அது. மாணிக்கவேல் நாயக்கரும் ஒரு கட்சி ஆரம்பித்தார், அது என்னாச்சுன்னு அப்படியே போயிடுச்சு அவர். இதுதான் அப்படியே நின்றுச்சு. அப்படியெல்லாம் பார்த்தா இவர் உருவாக்கின கட்சி இல்லை, உருவாக்குனது தான் ராமசாமி படையாச்சி. அந்த கிளைம் அவர் கே இது பண்ணுவார். ஏன்னா அவர் சொல்கிறார் இது நான் உருவாக்கின கட்சிங்கிறாரு. அது அந்த கிளைம் அரசியலில் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களால் அதை அக்செப்ட் பண்ண முடியாது.
இப்ப ரா- ராமதாஸ் வந்து அவரை ஒருவேளை ஒதுக்குறதுனால அன்புமணியை ஒதுப்ப ஒதுக்குவதற்காக இன்னொரு இப்ப குடும்பத்துல இருந்து ஒரு ஆளை கொண்டா அப்படிங்கிற கேள்வியும் வருது எல்லாருக்கும்.
அன்புமணி வந்து தன்னுடைய தன்னை வந்து சரியான முறையில் மதிப்பு கொடுக்கல அப்படிங்கிறது வந்து அந்த மேடையில் அந்த இந்த சம்பவத்தை நம்ம வீடியோவில் பார்க்கும்போது என்ன புரியுதுன்னா, தனக்கு மரியாதை கொடுக்காத யார் கட்சியில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு வந்து அவருடைய நிலைமை மோசமாக இருந்திருக்கு ராமதாஸுக்கு. அதுதான் அது. ஆக பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ராமதாஸ் பிடியில் இல்லைங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அதை தன்னை மறுபடியும் தன் பிடிக்குள்ளார கட்சியை கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் தனக்கு தன்னுடைய பேரனை கொண்டு வந்து அன்புமணியை வந்து ஓரம் கட்டுறதுக்கு அவர் செஞ்ச முயற்சி மாதிரி தான் தெரியும்.
அன்புமணி ஓரம் கட்டுவதற்காக புதுசா குடும்பத்தை வந்து வரணும்.
ஆமாம், ஏன்னா அன்புமணி தன்னை மதிக்கலைங்கிற அவருக்கும் அன்புமணிக்கும் ராமதாஸ் மதிக்கல ஒரு புகைச்சல் இருக்குதுங்கிறது வந்து உண்மையாக இருக்கு, உண்மையாயிடுச்சுன்னு தெரியுது இதில். அந்த புகைச்சலுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி வந்து வேற ஒருத்தரை கொண்டு வந்து அன்புமணியை ஓரம் கட்டலான்னு அவர் பண்ணியிருக்காரு. அன்புமணி வெளியே போகிற மாதிரி போகிறாரு. நாளைக்கு பார்க்கலாம், நான் இன்னும் நாளைக்கு நாளான்னைக்கு என்ன இதாகுதுன்னு தெரியும்.
இந்த பாமகவோட எதிர்காலம் எப்படி சார் இருக்க போகுது? இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, தேர்தல் வேற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுது, குடும்பத்துக்குள்ள பிரச்சனையா இல்ல கட்சிக்குள்ள பிரச்சனை, என்னதான் சார் அவங்க நிலைப்பாடு?
இல்லை, சில காலமாகவே பாமகவனுடைய செல்வாக்கு போயிடுச்சு. ஏன்னா அவங்களுடைய நம்பகத்தன்மையை இழந்துட்டாங்க. அவங்க ஒரு அவங்கள நம்பி வந்து ஒரு கூட்டணியில் அவங்க இருப்பாங்கன்ற நம்பிக்கை எந்த பெரிய கட்சிகளுக்கு வரவே இல்லை. திரா குறிப்பாக நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் என்ன பேசினாலும் ரெண்டு திராவிட இயக்கங்கள் தான் பெரிய கட்சி, திமுக, அண்ணா திமுக. இன்றைக்கி அண்ணா திமுக நாளாக உடஞ்சி போச்சு. திமுக ஒன்று தான் ஒரே தலைமைகளை இன்னைக்கு வரல இருந்துகிட்டு இருக்க ஒரே கட்சி அதுதான். அதுக்குள்ளார ஆயிரம் குழப்பங்கள் வந்தாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு தலைமையை ஏற்றுக்கிட்டு எல்லாம் வேலை பார்த்துறாங்க. அந்த கட்சிக்கு இருக்கிற இது அதுதான். எம்ஜிஆர் பிரிஞ்சு போனார், என்னுடைய தலைமை ஏற்காதவர்கள் வெளியே போங்கன்னா எம்ஜிஆர் வெளியே போயிட்டார். அது வந்து அதனுடைய விளைவு அதை அவர் வந்து கொஞ்சம் காலம் ப பரிமளிச்சார். அதுக்கப்புறம் அவர் உருவாக்கின கட்சி காணாமல் போச்சு. ஆனால் அது கலைஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்ட க திமுக இன்னைக்கு இருக்கு. பெரிதாக ஊடகங்களால் தூக்கி தலை த தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடப்பட்ட அந்த எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சி இன்னைக்கு சிதறி சின்ன பின்னமாகி அடையாளம் தெரியாமல் போயிருக்கு. ஆனால் இவர்களுடைய எதிர்ப்பையெல்லாம் மீறி கலைஞர் நின்றுக்கிட்டு இருந்தார். அந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக யார் இருக்காங்களோ அவங்க வந்து நிறுத்திடுவாங்க. இப்போ அன்புமணியை நிரூபிக்கணும். ராமதாஸ் ஒரு கட்சியை உரு தீரனை வெளியே அமைச்சிட்டு அந்த கட்சியை அவர் கைப்பற்றினார். அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ராங்கான கட்சியை கொண்டு வந்தார். மகன் வந்தப்புறம் மகனுடைய பலவீனம் இவருக்கு வந்தது. மகன் வந்ததுக்கு பிறகு தானே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மரியாதை இறங்குச்சு. அது வரல அவங்க வந்து சினிமாவை ஒழிப்பேன்னு போனார், ரஜினி எதிர்த்து நின்னார். ரஜினிகாந்தை காணாம அரசியலுக்கு வர விடாம தடுத்ததில் ப பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ரோல் மிகப்பெரியது. அதுபோல் ரஜினி அவர் அவர் பே அவர் என்ன சொல்கிறாங்க, அன்றைக்கி இருந்த ஊடக அச்சு ஊடகங்கள் அந்த மூணு பர்சன்ட்டுக்காரர் ஊடகங்கள் என்ன ரஜினி சொன்னது தான் தமிழ்நாட்டில் நடக்குங்கிற மாதிரி அவரை ஊதி பெருசாகிக்கிட்டே போனாங்க. ஒரே ஒரு வார்த்தை, வீரப்பனை பற்றி நீ தப்பாக பேசுறதுக்கு மரியாதை மன்னிப்பு கேளுன்னாரு. ரஜினி இந்த பத்திரிகையாளர்களை நம்பிக்கிட்டு அதெல்லாம் கூட கேட்க முடியாதுன்னாரு. பெரிய விளம்பரத்தோடு வெளியான அந்த பாபா படம் ஒரு மூணு ஷோ ஓடலை.
அதோட கதை முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா ரஜினியை தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஸ்டெர்லைட் ஆலை போராட்டத்தில் இவர் நாலு நாள் கழிச்சு அங்கே போனார். அங்கேருந்து ஒரு இளைஞர் கேட்டார், நீங்கள் யாருங்கன்னாரு. நான் ரஜினிகாந்த்னாரு. டிவியில் காட்டினாங்க. ஆமாம், இங்கே இப்போ இங்கே என்ன வந்திருக்கீங்க, இந்த இந்த இப்போ இறந்தவர்கள் அது நடந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க, இப்போ என்ன வந்திருக்கீங்கன்னாரு. அப்போ தான் தெரிஞ்சது ரஜினிக்கு நம்முடைய சினிமா செல்வாக்கு போயிடுச்சு. நம்ம பேசாமல் படத்தில் நடித்து அது ஏதாவது யாராவது பெரிய பெரிய கம்பெனிங்க, அது பெரிய சில ஊடகங்கள்லாம் அவரை பெருசாக வச்சுக்கிட்டு அவங்கள நம்பிக்கிட்டு போய்க்கலாம். அன்னைக்கு போனவர் தான். பாபா படத்தினுடைய பட பெட்டிகளை எடுத்துக்கிட்டு பா பாமகவினர் போனபோது அதை எதிர்த்து அவருடைய ரஜினி ரசிகர்கள் ஒருத்தர் கூட வரல. அன்னைக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம ரசிகர்கள் சினிமா பாப்பான ஒழிய நமக்கு கஷ்டம்னா வரமாட்டாங்கிறது அவருக்கு புரிஞ்சு போச்சு அன்னைக்கு. அந்த மாதிரி ரஜினியை வந்து அன்னைக்கு இருந்த மூணு பர்சன்ட் ஊடகங்கள் அவ்வளோ தூக்கி வச்சும் கூட அவரை தூக்கி எறிஞ்சு வழி அட்ரஸ் இல்லாமல் ஆக்கணும் அளவுக்கு சக்தி வாய்ந்தவராக ராமதாஸ் இருந்தார். அது என்னைக்கு மகன் உள்ளே வந்தாரோ, மகனுக்குன்னு போனாரோ, அந்த சிங்கிள் அஜெண்டா.
அப்ப ஏன் ராமதாஸ் அவர்கள் நிறுவனங்கிற பேரை ஏன் சார் கட்சியில போட்டிருக்காங்க? வேற ஒருத்தரோட அந்த கட்சியை கைப்பற்றினதான் நீங்க சொல்லிருந்தீங்க. ஏன் நிறுவனங்கிற ஒரு விஷயத்த வச்சுட்டு நான் தான் கட்சியை உருவாக்குனேன், நான் சொல்றதான் கேட்கணும் அப்படின்ட்டாரு.
தலைவலி என்னன்னா என்ன மாதிரி ஆளுங்க இருந்து தொலைகிறோம், அதுதான் பிரச்சனை. இதெல்லாம் நடந்தது பார்த்துக்கிட்டு இருந்த ஆட்கள் நாங்கள் தான், எங்களுக்கு தெரியும் இது எப்படி வந்தது. அதனால் அது நாங்கள்லாம் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு பேசுகிறாரு. இன்னும் நாங்கள்லாம் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களோட சேர்ந்தவங்க யாருமே வந்து அரசியலில் பெருசாக இல்லை. எனக்கு இப்போ இப்போ அரசியலில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு சீனியர்னு எடுத்தீங்கன்னாக்கா ராம்தாஸ் இருக்கிறாரு, துரைமுருகன் இருக்கார். கல்லூரியில் எனக்கு சீனியர் அவர். அவர் இதில் படித்தார், வேறு காலேஜில், அவர் ஆர்ட்ஸ் காலேஜில் படித்தவர், நான் மெடிக்கல் காலேஜில் படித்தேன். என்னுடைய அந்த சமயத்தில் என்னுடைய சில விஷயங்கள்ல எல்லாம் வந்து துரைமுருகன் வந்து என்னை த உதப்பேன்லாம் சொல்லியிருக்கார். கொஞ்சம் திமுக எதிராகவே நான் சில வேலைகள்லாம் செஞ்சுருக்கேன். அதுக்கெல்லாம் அவர் வந்து என்னை மிரட்டியிருக்கார். அந்த அவ அவர் மிரட்டினாக்க நான் பயந்துட்டு போயிடுவேன், அவர் சொன்னால் கேட்டுட்டு போயிடுவேன். ரஹ்மான் கான், இப்போ துரைமுருகன்லாம் எங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்கள். அன்னைக்கு இருந்த இளைஞர்கள் பல பேர் வந்து அவங்க எங்களுக்கு தலைவர்களாக இருந்தவங்க. இளைஞர் அணி திமுகவுக்கு அவங்களாம் தலைவர்களாக இருந்தவங்க. இது எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்த காலத்துலேருந்து பார்த்துக்கிட்டு வந்த துரைமுருகன் நான்லாம் இன்னும் இருந்துக்கிட்டு இருக்கோம். ரஹ்மான் கான் இறந்துட்டார், இன்னும் இருந்துக்கிட்டு இருக்கோம். துரைமுருகன் நான்லாம் இருந்துக்கிட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம். இதை உழுவுறதை பார்க்குறோம். க கடந்த ஒரு ரெண்டு மூணு தேர்தலாக பாட்டாளி மக்கள் கட்சி இல்லையே. அதுக்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சி யாருக்கு ஆதரவு தெரிவிக்குதோ அவங்க தான் ஜெயிச்சாங்கன்ற நிலைமை இருந்தது. இன்னைக்கு போயிடுச்சு இல்லை. ஆனால் இது ஒரு ஒரு புதிய தலைமையை ஒன்று உருவாக்கலாம், ரெண்டாவது உடையலாம். எந்த தலைவர் வந்து பெருசாக இருக்காங்களோ அதுக்கு பின்னாடி அந்த வன்னியர் இன மக்கள் போகலாம். இல்லை ரெண்டாக பிரிஞ்சு அதை வன்னியர் இன மக்கள் எல்லாம் பல பல்வேறு இடங்களுக்கு எப்படி அதிமுக உறுப்பினர்கள் தொண்டர்கள் பூரா வெவ்வேறு கட்சிகளுக்கு போயிட்டாங்களோ அது மாதிரி இவங்களை விட்டு எல்லாம் விலகி வெவ்வேறு கட்சிக்கு போனாலும் போயிடும், சொல்ல முடியாது.